ஹரி ஓம் நம சிவாய. தாய் சர்பேஸ்வரி சர்பேஸ்வரி போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் போற்றி. ஓம் குருநாதர் ஓம் அகோர சடையாண்டி சித்தர் போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாதத்தில் கடைசி முறையை வர்றது தேய்பிறை அஷ்டமி. இதில் வந்து மாதம் பன்னிரெண்டு எல்லா எல்லா நாட்களுமே வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமிக்குன்னு ஒரு சிறப்பான இது இருக்குது. அது என்னென்னா, நம்ம காலன், காலன்னா கால பைரவன், காலத்தை குறிக்குவன், சரிங்களா? அந்த கால பைரவன் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் எந்த நோய் நொடியும் வராமல் இருக்கிறதுக்கு, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணத்தடையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஏவல் பில்லி சூனியம் அனைத்திற்கும் காத்து கருப்பு அனைத்திற்கும் தடை விதித்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான இதை அருளை தருவார். அதான் தேய்பிறை அஷ்டமின்றது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் எல்லாரும் எல்லா ஆன்மீகம் ஆன்மீகத்தில் இருக்கவங்களும் குருமார்களும் அனைத்து சிவ வழிபாடு செய்கிறவங்களும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு குறிப்பை சொல்லுவாங்க. என் குருநாதன் வழிபடி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று மாலையிலிருந்து இன்றைக்கி மாலை ஆறு முக்கால் ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது. அந்த அஷ்டமி நாளில் நீங்கள் கோயிலுக்கு காலபைரவோட ஆலயத்துக்கு செஞ்சு, காலபைரவனுக்கு தனியாக ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஆலயம் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் தெற்கு திசையை நோக்கி இருப்பார். அவருக்கு வந்து சிறப்பு என்னென்னா, இந்த மாதிரி தான். நீங்கள் வந்து செல்வம் பலம் வேணும்னா வளர்பிறையில் போய் வழிபடணும், சொர்ண ஆகர்ஷண பைரவர். நோய் நொடி, பணத்தடை, ஏவல் பில்லி சூனியம், கோர்ட்டு வழக்கு கேஸு, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் வந்து இது பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து காத்திருந்து நோய் நொடி அதில் அனைத்தும் அனைத்துக்கும் சிறப்பாக இருப்பார். நீங்கள் போய் விளக்கு போடலாம், விளக்கு போட்டு இது பண்ணலாம். முக்கியமாக சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன இதை இதாக சொல்கிறேன். இன்று மாலை நீங்கள் போங்க, ஒரு ஆறு மணிக்கு போயிருங்க. ஆறே முக்கால்ன்றப்ப முடிஞ்சிடும். ஒரு ஆறு மணிக்கு போய்க்கிட்டு ஒரு ஐந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. போயிட்டு காலபைரவருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபத்தை எண்ணெயால் வந்து நெய் அல்லது எண்ணெய் தீபம் உங்கள் தகுதிக்கு என்ன முடியுதோ அதில் வந்து பண்ணிவிட்டு தீபம் போட்டுட்டு அந்த அஞ்சு எண்ணெய் எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்தா கால பைரவரோட காலடியில் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு வந்து அங்கேயே காலனோட காலடியிலே வச்சுருங்க. வச்சுட்டு மூணு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை அறு அறுத்து நல்லா சாறு பிழிஞ்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பருக கொடுங்க. அதை குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி பருகினாவே உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் அத்து போகும். ம் இப்போ ஆஸ்பத்திரிக்கே போனீங்கன்னா எத்தனையோ வைத்திய முறை ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்து அந்த கடவுள் தாம்மா உங்களை காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த காலனோட இந்த கணக்கு தான் இது. சரிங்களா? உங்களுக்கு நோய் நொடிகளாக அத்து போகும். இன்னும் சிறப்பான இதெல்லாம் நிறைய இருக்குது. அது மென்மேலும் தகவலில் வரும். இதெல்லாம் வந்து சிறப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற எங்களோட பதிவுகள் எப்பயுமே உண்மையாக தான் இருக்கும். நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மறக்காமல் வந்து எங்களோட பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் அகோர சடையாண்டி சித்தர் போற்றி. எங்களோட குடில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றம் ஒன்றியம் பண்ணைப்பட்டி ஊராட்சியில் வேலன் சேர்வைக்காரன்பட்டின்ற இடத்துல எங்கள் குடில் இருக்குது. எங்களோட ஆலயத்தினோட சிறப்பு என்ன, குழந்தை பாக்கியம், ஏவல் சில்லு பில்லி சூனியம் அனைத்திற்கும் சிறப்பாக வந்து பரிகார பூஜைகள், ஹோம பூஜைகள், விநாயகர் ஹோமம், கணபதி ஹோமம் எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுக்க போகிறோம். அனைத்து வித சகல எங்கள் கோயிலுக்கு வந்து பா கால் வச்சுட்டு போனாவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாங்க, அனைவரும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போங்க. சில பல ஆலயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய சக்தி வாய்ந்த ஆலயங்களாக இருக்குது. அது வந்து இன்னும் வந்து ஏகப்பட்டது வந்து வெளி வராமல் இருக்குது. ஒரு சில பல இது வந்து நல்லா வெளி வந்துடும். சரிங்களா? சில சக்தி பெற்ற ஆலயங்கள் வந்து வெளி வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். அந்த மாதிரி ஒரு சிறப்பில் வந்து இருக்குது சிவாலயம். நீங்களும் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான சிவ வழிபாட்டில் சிவனோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருள் வாக்கு கூறிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அருள் வாக்கு தேவைன்னா எங்களோட நம்பருக்கு தொ தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட நம்பர் வந்து உங்களோட பேஸ் யூடியூப்போட இதிலே போட்டிருக்கோம். மென்மேலும் எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கணும். ஓம் தாய் சர்பேஸ்வரி சர்பேஸ்வரர் போற்றி. ஓம் அகோர சடையாண்டி சித்தர் போற்றி. பாம்பாண்டி சித்தன் வழியில் எங்களுக்கு குருநாதன் வந்து எப்பயுமே வழியை பயணிக்கிறார். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.